Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஒரு ராகி உப்புமா பண்ணலாம். இது வந்து ராகி மாவு நான் மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் மாவு இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம புட்டுக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி லைட்டாக அந்த ஜலத்தை தெளித்து, ரொம்ப கொட்டிடக்கூடாது, இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இந்த மாதிரி இப்போ வந்து இதை நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி இட்லிலாம் வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி இதில் இட்லி பாத்திரத்தில் ஜலம் நல்லா தழைச்சின்னு இருக்குது. இது மேலே நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இது வேக வைக்கணும். இப்போ வாணலியில் குக்கிங் ஆயில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், கடுகு. கடுகு பொரிய ஆரம்பிக்கட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருத்து கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். குட்டியாக நறுக்கின இஞ்சி, என்னுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் தோல் எடுத்துட்டும் சேர்த்துக்கலாம், உங்கள் சௌரியம்தான் அது.
வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப இது ப்ரௌனிஷாக ஆகணுங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறேன். தேவைன்னா போட்டுக்கோங்க, போட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி, மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் மாவு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அப்போ கூட உப்பு போட்டுக்கலாம். மாவில் தனியாகவும் இதுக்கு தனியாகவும் உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த ராகியை இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் நல்லாவே குக் ஆகிடுது. ரொம்ப நீங்கள் ஜலம் விட்டுட்டிங்கன்னா குழ குழன்னு ஆகிடும், உப்புமா மாதிரி வராது. நல்லா தெளித்து தான் பிசையணும். இதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணாலே போதும். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே வெந்தாச்சு இல்லையா, அதனால் சிம்மில் வச்சு டூ மினிட்ஸ் மட்டும் அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ராகி வந்து உடம்புக்கு எவ்வளோ பெனிஃபிட் நம்ம ஆல் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லேயும் நான் ராகி ரெசிபி எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். ராகியை வந்து நீங்கள் எந்த ஒரு ஃபுட்டாகவும் எடுத்துக்கலாம். கஞ்சியாவோ, இப்போ ராகி சேமியா அந்த மாதிரி வருது, புட்டு, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ராகியை வந்து ப்ளைன் ராகியை அரைச்சி நம்ம கஞ்சி ஒரு நாள் சாப்பிட்டோம்னா, நவதானியங்கள் மிக்ஸ் பண்ணி அரைச்சதை ஒரு நாள் எடுத்துக்கலாம். அதனால் பெனிஃபிட் நிறையா இருக்குது அந்த மாதிரி எடுத்துட்டா. அது மாதிரி போன் வீக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். டெய்லி கூட நம்ம இந்த ராகியை எடுத்துக்கலாம். இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். சூடாக சாப்பிடும்போது இன்னுமே சுவை அதிகமாக இருக்கும். எதுவுமே அப்படி தானே. எதுக்கு நம்ம இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் இதோட சேர்க்குறோம் அப்படின்னா டேஸ்ட்டுக்காக தான். ப்ளைனாக நீங்கள் வந்து உப்பு போட்டு ராகி உப்புமா பண்ணி கொடுத்தா யாருக்கும் பிடிக்காது. ஆல்ரெடி உப்புமாவா அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கும் ரொம்பவே நல்லது. நம்மளுடைய ஹெல்த்தியான கால்சியம் நிறைந்த டேஸ்டியான ராகி உப்புமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியாக இருக்கும். Thank you வாட்சிங், thank you friends.